Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு கேம்ஸ் பற்றி அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஐ மீன் அனலைஸ்ன்னு கிடையாது, இது ஷார்ட் கேம் தான். அது ஷா அது பேர் Scotch Games அப்படின்னு சொல்லுவாங்க. Scotch game one, game two ரெண்டுமே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இந்த வீடியோவில். அதை தாண்டி பசில் ஒன்று இருக்குது, அது நீங்கள் சால்வ் பண்ணி எனக்கு அனுப்ப போகிறீங்க. சப்போஸ் அந்த பசில் உங்களுக்கு தெரியலன்னா நான் மறுபடியும் ஷார்ட் வீடியோ அந்த பசிலுக்கு போடுறேன். அதை தாண்டி நம்மளுடைய வீடியோக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா கிளாஸ் ஒன்லேருந்து கிளாஸ் எயிட் வரைக்கும் பேசிக்ஸ் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ராப்ஸ் போட்டிருக்கேன், ஒரு மூணு ட்ராப்ஸ் போட்டிருக்கேன், ஸ்மெத்தாட் மேட் போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் செஸ்ஸில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நிறைய புரிகிற மாதிரி இருக்கும். இதனுடைய லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி போய் பார்த்துக்கலாம். ப்ளஸ் நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயுமே உங்களுக்கு செஸ் ஷார்ட்ஸ் தனியாகவும் செஸ் கிளாஸஸ் தனியாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் போய் நம்மளுடைய சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம வீடியோ உள்ளார போகலாம். இ ஃபோர் இதுக்கு பிளாக்கு இ ஃபைவ் விளையாடுறாங்க. So knight F three, knight F த்ரீக்கு அப்புறம் நைட் சி சிக்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. நைட் சி சிக்ஸ் அப்புறம் ஒயிட் என்ன ப்ளே பண்ணுறாங்கன்னா டி ஃபோர் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ டி ஃபோருக்கு இ இன்ட்டு டி ஃபோர் அடிக்கிறாங்க. இ இன்ட்டு டி ஃபோருக்கு அப்புறம் நைட் இன்ட்டு டி ஃபோர் அடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு பிளாக் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நைட் இருக்குல்ல, இதை எடுத்து இ செவன் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு இவங்க ஒயிட் வந்துட்டு நைட் சி த்ரீ ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஜி சிக்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பிஷப் ஜி ஃபைவ் ப்ளே பண்ணுறாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா பிளாக்கு ஸோ இதை அட்டாக் பண்ண போகிறாங்க. ஸோ பிஷப்பு ஜி செவன் விளையாடுறாங்க. பிஷப் ஜி செவனுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விட்டுட்டு இதை பாருங்க, இதை காப்பாற்றுறதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டை டி ஃபைவ்க்கு விளையாடுறாங்க. இப்போ இந்த பொசிஷன் பாருங்களேன், இதை இவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சரிங்களா? சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பிஷப்பால் ஃபஸ்ட்டு வந்துட்டு இவங்க பிஷப் இன்ட்டு டி ஃபோர் விளையாடுறாங்க. So bishop into D four விளையாடோடனே குயினாலே இவங்க சாக் அடிக்கிறாங்க. சரிங்க, queen இன்ட்டு டி ஃபோர் விளையாடுறாங்க. So queen into D four விளையாண்டோடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டால் குயினை எடுத்துக்கிறாங்க. queen இன்ட்டு டி ஃபோர் விளையாடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நைட்டை வச்சு இங்கே பாருங்கள், நைட்டை வச்சு knight F six knight F six கிங்குக்கு check வைக்கிறாங்க. ஸோ நான் இப்போ கிங்கோடைய பாசிபிள் மூவ் எது அப்படின்னா, நைட்டால் செக் வச்சா எதை வச்சுமே தடுக்க முடியாது. ஸோ கிங்கை மூவ் பண்ணி தான் ஆகணும். ஒரே ஒரு இடம் எஃப் எயிட் மட்டும்தான் இருக்குது. சரி, இப்போ பாருங்கள், பிஷப்பு ஹெச் சிக்ஸு மேட் ஆகுதா பாருங்கள், checkmate ஆகிடுச்சு. இப்போ ஏன்னா கிங்கை இங்கே மூவ் பண்ண முடியாது, இங்கே மூவ் பண்ண முடியாது, இங்கே மூவ் பண்ண. அதே ஓப்பனிங்லேயே இன்னொரு கேமும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இ ஃபோர், மறுபடியும் இ ஃபைவ், நைட் எஃப் த்ரீக்கு நைட் சி சிக்ஸ் மூவ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் டி ஃபோர் விளையாடுறாங்க. இதுக்கு இ இன்ட்டு டி ஃபோர் விளையாடுறாங்க. சரிங்களா? இதுக்கு நைட் இன்ட்டு டி ஃபோர் விளையாடுறாங்க. ஸோ இதுக்கு நைட் இன்ட்டு டி ஃபோர், அதுக்கப்புறம் இவங்களும் நைட் இன்ட்டு டி ஃபோர் அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் queen into D four. So இவங்க நைட்டு இ செவன் விளையாடுறாங்க. இந்த நைட்டு இ செவனுக்கு அப்புறம் இந்த பிஷப் இருக்கு இல்லையா, ஒயிட் பிஷப்பு, இதை எடுத்துகிட்டு வந்து சி ஃபோருக்கு வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பிளாக்கு இதை புஷ் பண்ணுறாங்க சி சிக்ஸ். இந்த சி சிக்ஸ் சிக்ஸ்க்கு அப்புறம் ஒயிட் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு சி த்ரீ விளையாடுறாங்க. இதுக்கு டி சிக்ஸ் விளையாடுறாங்க. இதுக்கு டி சிக்ஸ் விளையாடுறாங்க. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இ பிஷப் வந்துட்டு ஜி ஃபைவ் வருது. இந்த பிஷப் ஜி ஃபைவ்க்கு queen பி த்ரீக்கு வருது. queen பி த்ரீக்கு வந்துட்டு இந்த குயினை அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இவங்க அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா குயினை ஒன்று பின்னாடி எடுத்துகிட்டு வரணும். பட் இந்த பான் ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால queen டி சிக்ஸ் பான் எடுத்துக்கிறாங்க. Queen into D six. So இவங்களுக்கும் ஒரு பான் கிடைக்குது. So queen into B two. இங்கே ரூக்கு போகுன்றதுனால ஸோ இந்த ரூக்கை டி ஒனுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ பிளாக்கு இங்கே பாருங்கள், queen இன்ட்டு சி த்ரீ இது ஃப்ரீயாக கிடைக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு செக் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிஷப்பால் ஸோ டி டூ எடுத்து வச்சு இதை அட்டாக் பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த செக்கையும் பிளாக் பண்ணுறாங்க.
இப்போ மறுபடியும் இது ஃப்ரீயாக கிடைக்குது. So queen into C four. பாருங்க, எல்லாமே வந்துட்டு ஒயிட் விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ பிளாக் எடுத்துக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த குயினை சாக் அடிக்கிறாங்க. குயினை வச்சு அப்படியே விட்டுறாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க குயினை. இங்கே பாருங்கள், குயினை வந்துட்டு இங்கே வச்சுட்டு செக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ கிங்கால் king இன்ட்டு குயினை எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிஷப் இருக்கு இல்லைங்களா, இந்த பிஷப் வச்சு ஏ ஃபைவ் செக்குன்றாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இப்போ பிஷப் வச்சு இங்கே வச்சு டிஸ்கவர் செக்காக வருது. ஸோ டபுள் செக்காக வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இதால் இதை தடுக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு செக் இருக்கிறதுனால எதுவுமே பிளாக்கும் பண்ண முடியாது நடுவில். ஸோ கிங்குக்கு ஒரே ஒரு பாக்ஸ் தான் இருக்குது. அந்த ஸ்கொயர் வந்துட்டு E eight, king E eight ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது. So rook D eight checkmate வரும். இங்கே பாருங்கள், ரூக் ஜி எயிட். ஸோ இது அனதர் கேம்.
ஸோ இது ஒரு பசில், இது நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். பிளாக் டு ப்ளே. இது வந்துட்டு உங்களுக்கு வேணால் ஒரு க்ளூ வேணால் தரேன். இது மே மேட்டின் ஃபைவ்ல வரும். ஃபைண்ட் the best move, சரிங்களா? ஒரு சர்ப்ரைஸ் மூவும் இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள். இது நான் உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு தெரியலனா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் இதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். இந்த பொசிஷன் நோட் பண்ணிக்கோங்க. பொசிஷனை வச்சு பார்த்து ப்ளே பண்ணுங்கள், இல்லை மைண்டில் திங்க் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு கேம்ஸ் பற்றி பார்த்தோம், Short games பார்த்தோம். ப்ளஸ் அது எப்படி செக் checkmate ஆகுது அதை பற்றியும் நம்ம அனலைஸ் பண்ணோம். அதை தாண்டி பசில்ஸ் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் சால்வ் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். செஸ் பேசிக்ஸில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கவிருக்கீங்க. Thank you. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.